ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரே போற்றி. ஓம் குருவாழ்க. வணக்கம். புது வசந்தம் டிவி அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியேன் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம மாத பலன்கள் பா பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா மார்கழி மாத பலன். இந்த மார்கழி மாத பலனில் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம விரிவாக காண்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், ஆளுகிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி பார்த்திங்கன்னா ரிஷப ராசி. இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த மார்கழி மாதம் ஒரு மிகச்சிறந்த பலன் செய்ய இருக்குது. அதுக்கு முன்னாடி இந்த மார்கழி மாதத்தை பற்றி சில விஷயங்கள் வந்து சொல்லிடுவோம். பொதுவாக அந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது இறை வழிபாட்டுக்கு உகந்த மாதம். அதாவது தேவர்கள் நவகிரகங்கள்லாம் கண் விழிக்கும் மாதம், சரிங்களா? ஏன்னா நமக்கு ஒரு நாள் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு வருடம். அந்த ஒரு வருட காலத்தில் காலை நான்கு மணி அப்படின்னு சொல்லக்கூடியது தான் இந்த மார்கழி மாதம், சரிங்களா? அப்போது இந்த நான்கு மணிக்கு தான் அவங்க தேவர்கள் கண் விழிப்பாங்க. அப்போ அந்த கண் விழிக்கும் நேரம் தான் நம்முடைய மார்கழி மாதம். அப்போ தான் எதனால என்ன சொல்லுவோம்னா மார்கழி மாதம் விடிய கால பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிக்கணும், எழுந்திரிச்சு குளிச்சுட்டு இறை வழிபாடு பண்ணணும்னு சொல்லுவோம். அப்போ இந்த மார்கழி மாதம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சிறப்பான மாதம். அப்போ இந்த மாதத்தில் கண்டிப்பாக அனைவருமே வந்து அட்லீஸ்ட் மூன்று டு நாலரை அஞ்சரை, சரிங்களா? இல்லை நாலு டு ஆறு அந்த டயத்தில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு இறை வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக பரிபூர்ணமாக நவகிரகங்களோட ஆசையும் அதே போல் தேவர்களுடைய ஆசையும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இறைவனுடைய ஆசை கிடைக்கும், சரிங்களா? எந்த இறைவனை வழிபட்டாலும் சரி அவருடைய அவர் நேராக பார்ப்பார். அப்போது இந்த அது அதே போல் இந்த பாசிட்டிவ் எனர்ஜி சொல்லக்கூடிய அந்த கதிர்கள் கதிர் வீச்சுகள் வந்து அதிகமாக இருக்கும். இந்த மாதம் பூமி வந்து அதிகமாக சென்றடையும். அதனால தான் குளிச்சுட்டு மே மேலாடை இல்லாமல் வாக்கிங் போங்கன்னு சொல்கிறது மார்கழி மாதம். அப்போது உங்களுக்கு அந்த பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும், உடல் புத்துணர்ச்சி ஆகும், உடல் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். அப்போ இந்த மாதம் மிகச்சிறந்த மாதம் இறை வழிபாட்டுக்கு, சரிங்களா? அத்தகைய இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் ஆறில் ஆட்சி பெறுகிறார். அப்போது ஒரு மாத பலன் சொல்கிறோம்னா நம்மளுடைய சிந்தனை எதை நோக்கி போவோம், நம்ம எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, நம்ம என்ன செஞ்சால் நமக்கு வெற்றி ஆகும், இதுதான் ஒரு மாதத்தில் நம்முடைய சிந்தனைகள் கோள்கள் இயக்கம் எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த ஆறா ஆறில் போய் உங்கள் ஆட்சி பெறுகிறார். அப்போ எதிரில்லாத தன்மையை கொடுப்பார். உடல் உபாதையில் நோயில் உடலில் அந்த பிரச்சனையை தீரும். இப்போ ஏன்னா போன மாதமெல்லாம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் நீசமாக இருந்தார். கண்டிப்பாக நீர் சார்ந்த பிரச்சனை, அதே போல் இஎன்டி பிரச்சனை, மூச்சு விடுதல் பிரச்சனை, சளி சல ஜலதோஷம் பிடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு வந்திருக்கும். ஆனால் இந்த மாதம் அந்த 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 நோயிலேருந்து விடுபடிய தன்மையை கொடுத்துருவார், எதிரில்லாத தன்மையை கொடுப்பார், சரிங்களா? அதே போல் உங்களுடைய உட உடல் ஆரோக்கியத்தையும் மன ஆரோக்கியத்தையும் கொடுப்பார். அதே போல் உத்தியோகம் இல்லாத உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் உத்தியோகம் கிடைக்கும் பொதுவாக அந்த மாதம். ஏன்னா ஆறில் ஆட்சி பெறும்போது கண்டிப்பாக உத்தியோகத்தை கொடுப்பார், கடனை அடையக்கூடிய தன்மையை கொடுப்பார். ஏன்னா ராசி அதிபதியே போய் என்ன பண்ண ஆட்சி ஆகிறார். அப்போ எதையும் சமாளிக்கும் தன்மையும் எதையும் சவாலோடு எதிர்கொண்டு எதிரியை வீழ்த்தக்கூட தன்மையும் இந்த மாதத்தில் உங்களுக்கு கொடுக்கும். அதே போல் இந்த மாதம் பார்த்திங்கன்னா மிகச்சிறந்த மாதம். ஏன்னா எல்லா கிரகங்களுமே ஏன்னா சில எல்லாருக்குமே சின்ன சின்ன தடை தாமதம், ஒரு எதை எடுத்தாலும் ஒரு குழ குழப்பமான மனநிலையை கொடுத்துருக்கும்.
ஏன்னா குரு வக்ரமாக இருக்கார், செவ்வாய் அஸ்தமனமாக இருக்கார், புதன் வக்ரமாக இருந்தார். ஆனால் அந்த மார்கழி மாதம் பார்த்தீங்கன்னா மார்கழி பதினஞ்சுலேயே குரு வக்ர நிவர்த்தி ஆகிறார். அதே போல் பதினேழில் புதன் வக்ர நிவர்த்தி ஆகிறார். மார்கழி இருபத்தி மூணில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் அஸ்தமனத்திலிருந்து நிவர்த்தி ஆகிறார். அப்போ இந்த மாதம் எல்லா கிரகங்களும் நிவர்த்தி ஆகக்கூடிய நேரம். அப்போ இந்த மார்கழி மாதம் தொடக்கத்திலே உங்களுக்கு எல்லாத்துக்கும் நிவர்த்தி கிடைச்சிரும். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு கிரகம் நிவர்த்தி ஆகுது. இப்போ பதினா பதினஞ்சாந்தேதி குரு நிவர்த்தி ஆகிறாருன்னா அந்த பதினஞ்சாம் தேதியிலேருந்து நல்லது நடக்கணும்னு இல்லை. குருவுக்கெல்லாம் மூணு மாதம் முன்னாடியே வேலையை ஆரம்பிச்சிடுவார். அப்போ அந்த பத்து நாள் முன்னாடியே வேலையை பத்து பதினஞ்சு மணி இந்த வேலையை நடக்க ஆரம்பிச்சிடும், நிவர்த்தியான வேலையை நடக்க ஆரம்பிச்சிடும். அப்போ இவ்வளோ நாள் உங்களுக்கு தடை தாமதமாக எது இருந்துச்சோ, உங்களை எது வந்து செய்ய விடாமல் தடுத்துச்சோ, உங்களை யார் முடக்கி போட்டாங்களோ, உங்களை யாருக்கு என்ன உங்களுக்கு வினை செஞ்சாங்களோ, அந்த வினையெல்லாம் களையும் நேரமாக மாதமாக இந்த மாதம் அமையும். அப்போ இந்த மாதம் பிறக்கையிலே உங்களுக்கு புத்துணர்ச்சியோடு பிறக்கும். சரிங்களா? இப்போ குரு வக்கர நிவர்த்தி அதுக்கு தனியாக வீடியோ போடுவோம் நம்ம. சரிங்களா? ஆனால் இந்த மாதம் பிறக்கையிலே உங்களுக்கு என்ன புது தெம்பாக கொடுக்கும். அதே போல் கணவன் மனைவி சனிமாக சின்ன சின்ன சண்டை இருந்திருக்கும். கணவன் கணவன் தான் மனைவிக்கு சில உடல் உடல் உபாதை கொடுத்துருக்கோம். மனைவி பார்க்குறீங்கன்னா கணவனுக்கு சில உடல் உபாதை கொடுத்துருக்கோம். அதில் தான் அதுலேருந்துலாம் வெளி வெளிவரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். மருத்துவ செலவுகள் குறையும் மாதமாக இருக்கும். அவங்க பிணிலேருந்து மீண்டு வரக்கூடிய மாதமாக இருக்கும். கடல்லேருந்து மீண்டு வர மாதமாக இருக்கும். என்ன சாமி சொல்லிட்டீங்க, இது நடக்க மாட்டுது அப்படின்னா அதுதான் உங்களுடைய விதி ஜாதகத்தை பார்த்துக்கணும். கண்டிப்பாக உங்கள் விதி ஜாதகத்தில் கிரகநிலை எப்படி இருக்குது, தசா புத்தி மெயினாக எடுத்துக்கணுங்க. அந்த நல்ல நேரம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, ஒரு மனிதனுக்கு நல்ல நேரம் வந்தால் எங்கே குடிசை இருந்தாலும் கோபுரத்துக்கு போயிடுவான். அப்போ நல்ல நேரங்கிறது தான் தசாப்தி. நம்ம பார்க்குற கோச்சார பலன்களோட உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல நேரம் வந்துருச்சா, அப்போ தசாபதி நடக்குது, நமக்கு தசாபதி நல்ல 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 தசாபதி நடக்குதா, நடந்துச்சுன்னா கண்டிப்பாக கோ குடிசை இருந்தாலும் கோபுரத்தில் உட்கார வச்சிரும் கிரகநிலை. சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து உங்கள் ஜாதகத்தை சுய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. உங்கள் தசாபுத்தியை ஒரு ஜோதிடரை பார்த்து அணுகி கண்டிப்பாக அது உண்டான தசாபுத்தி நடக்குதா அப்படின்னு பார்த்து அதுக்கு ஏற்றாற் போல் உங்களுக்கு முடிவு எடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுப்பார். ஜோதிடர் அப்படிங்கிறது வழிகாட்டி, குழம்பிய நிலையில் உள்ளவங்களுக்கு வழிகாட்டி, அதே போல் எந்த விஷயத்தை செய்யணும் செய்யக்கூடாதுங்கிறத வழிகாட்டி, அதாவது இறைவனால் படைக்கப்பட்ட வழிகாட்டக்கூடிய தன்மை பெற்றவர் தான் வந்து ஜோதிடர். சரிங்களா? அதெல்லாம் கண்டிப்பாக ஒரு அதை நீங்கள் கன்சல்ட் பண்ணினா தான் கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் ஜெயமாகும். அதே போல் உங்களுடைய இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா பதினொன்றில் ராகு இருக்கிறார். சரிங்களா? அதே போல் பத்தில் சனி இருக்கிறார். இப்போ பத்தில் சனி ஆட்சி பெற்ற சனி ராகு சாரத்தில் நிற்கிறார், சதயம் சாரத்தில் நிற்கிறார். அப்போ தொழிலில் கொடி கட்டி பெறக்கூடிய தன்மையை கொடுப்பார். வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலத்தில் ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு சூப்பராக இருக்கும். வெளிநாட்டில் வாழ்கிறவங்களுக்கு அருமையாக ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். அதே போல் மறைமுக வருமானம், ரெண்டு வருமானம் பார்க்கக்கூடிய சூழ்நிலையை கொடுக்கும். ரெண்டு தொழில் பண்ணக்கூடிய சூழ்நிலையை இந்த மாதம் கொடுக்கும். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு ஜொலிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். அரசியல்வாதிகள் தொடர்பு கிடைக்கும். அயல் நாட்டோட தொடர்பு கிடைக்கும். வேற்று மதத்தோடைய தொழில் உங்களுடைய அணுக உங்களுக்கு வந்து அவங்க உதவி புரிவாங்க. மக்கள் தொடர்பு, மகாஜன தொடர்பு கண்டிப்பாக உங்களை வந்து இருக்கும். சரிங்களா? அந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு ஏன்னா இனி வரும் காலமெல்லாம் நல்லாயிருக்கும். ஏன்னா குரு பயிற்சியாகி குரு கொஞ்ச நாளில் உங்களுக்கு ரிஷபராசிக்கு வந்துடுவார்.
வக்கர வந்து கொஞ்ச நாள் ரிஷப ராசிக்கு வந்துடுவார். ரிஷப ராசியில் குரு வரும்பொழுது உங்களுக்கு ஒரு பொன்னான காலமாக இருக்கும். சரிங்களா? பொதுவாக சொல்லுவாங்க குருன்னா பால், குருன்னா இடம் பால்ம்பாங்க. சாமி ராசிக்கே வரப்போதே குரு பயிற்சி ஆகி அப்படின்னா பயப்பட வேண்டாம். குரு உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்கார், பாக்கியஸ்தானத்தில் இருந்துட்டார்னா நீங்கள் தான் அதிர்ஷ்டசாலி. அப்போ எதுவாக இருந்தாலும் எந்த கிரகம் எங்கே போனாலும் எந்த கிரகம் எங்கே இருந்தாலும் சுய ஜாதகத்தின் அடிப்படையில் தான் செயல்படும். சரிங்களா? ஆனால் நாங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் அது சார்ந்து தான் அந்த பலன் இருக்குமே தவிர நாங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் மாறாது. அதில் கூட குறைச்சிட்டு உங்கள் ஜாதகத்தோட வலுவை பொறுத்து, உங்களுடைய கிரக நிலையோட வலுவை பொறுத்து நாங்கள் சொல்லக்கூடிய பலன் கூடலாம் குறையலாம். ஆனால் நாங்கள் சொல்கிற விஷயங்கள் தான் நடக்கும். சரிங்களா? கண்டிப்பாக அந்த ரிஷபராசி என்பது போன மாதம் பூரா உடல் உபாதை கொடுத்துருக்கோம், சின்ன சின்ன சளி பிரச்சனை கொடுத்துருக்கோம், விதிச்சார நல்லா உடல் உடல் உயிர் இழப்பே ஏற்பட்டிருக்கும். செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நிறையா பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி சொல்கிறீங்க, ஆனால் நடக்கிறதெல்லாம் வேறு மாதிரி இருக்குது. அப்போ உங்கள் ஜாதகத்தை பாருங்கள் சாமி, அப்புறம் ஜாதகத்தை அனுப்பு, அப்புறம் நம்ம சொல்கிறோம், அப்புறம் ஓகே சாமி இப்போ கரெக்டாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி உங்கள் ஜாதகத்தை தான் பேசும். ஆனால் நாங்கள் சொல்லக்கூடிய கருத்துகள் அந்த சார்ந்த விஷயங்கள் தான் நடக்கும். அதே போல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏழில் வந்து செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறார். அப்போ திருமணம் சார்ந்த விஷயத்தில் கண்டிப்பாக ஒரு நாற்பத்தஞ்சு நாள் தடை தாமதத்தை கொடுத்துருக்கோம். யார் யாரெல்லாம் வரன் பார்த்துட்டு இருக்கீங்களோ, யார் யாரெல்லாம் பொண்ணு தேடிக்கிற ரிஷபராசி என்பவர்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஏதோ விஷயம் தட்டி தட்டி போயிட்டு இருக்கும். ஆனால் அந்த மார்கழி ஒன்றுலேருந்து கண்டிப்பாக உங்களுக்கு வரன் வர ஆரம்பிச்சிடும். தை மாதத்தில் திருமணம் முடிஞ்சிடும். சரிங்களா? அதே போல் ஆணாக இருந்தால் பெண்ணுக்கும் சரி, பெண்ணாக இருந்தால் ஆணாலும் சரி, உங்களுக்கு அந்த திருமணம் சார்ந்த விஷயங்கள் மார்கழி மாதத்துலேயே வந்து உங்களுக்கு அந்த வாய்ப்புகள் வரும். தை மாதத்தில் திருமணம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு முடியக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதே போல் குரு வக்கர நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் கண்டிப்பாக பன்னெண்டில் குரு இருக்கிறார். உங்களுடைய இரண்டாம் கட்ட தொழில் அப்படிங்கிறது ரெண்டு தொழில் செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஏன்னா பன்னெண்டாம் ரெண்டாம் தொழில், அப்போ ரெண்டு தொழில் பார்க்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி கொடுக்கும். விவசாயம் சார்ந்த பணிகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ரெண்டு தொழில் பண்ணுவீங்க, ஒரு நேரத்தில் ரெண்டு தொழில் பண்ணக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும். குழந்தைகள் வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் சென்று பிழைக்கக்கூடிய தன்மையை கொடுக்கும். குழந்தைகளால் ஒரு மகிழ்ச்சி ஏற்படும். சரிங்களா? அதே போல் உங்களை வந்து பார்த்திங்கன்னா ஐந்தில் கேது இருக்கார். கேது செவ்வாய்ச்சாரம். பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். பூர்வீகத்தில் மண்மனை சார்ந்த யோகங்கள் கிடைக்கும். மண்ணு மனை வாங்கக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும் கொடுக்கும். நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரியே உங்கள் பூர்வீகத்தில் இருந்த பிரச்சனை எல்லாமே தீரும். சரிங்களா? ஏன்னா கேது செவ்வாய்ச்சாரத்தில் நிற்கிறார், அவிட்டத்தில் சித்திரில் நிற்கிறார். கண்டிப்பாக சித்திரில் நிற்கும் பொழுது அவர் என்ன பண்ணுவார், உங்களுக்கு மண்மனை சார்ந்த யோகத்தை கொடுப்பார். அதே போல் வீடு வாச கட்டக்கூடிய சூழ்நிலையை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். அதே போல் கூட்டு தொழில் பண்ணுறவங்களுக்கு இருந்த கருத்து வேறுபாடுகள், ஏன்னா ஏழில் செவ்வாய் அஸ்தமனமாக இருக்கும்பொழுது கண்டிப்பாக கூட்டு தொழிலை வந்து என்ன ஆகும், சில பிரச்சனைகள் இருந்து ஒரு கருத்து வேறுபாடோ இல்லை ஒரு தொழிலில் ஒரு முடக்கமாக இருந்திருக்கும். அது வந்து இந்த மாதத்துலேயே ஆரம்பத்திலே வந்து உங்களுக்கு சரியாயிரும். அதே போல் கணவன் மனைவி மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போவாங்க. அந்த மார்கழி மாதம் கணவன் இருந்தால் மனைவி விட்டு கொடுத்து போவாங்க, மனைவியாக இருந்தால் கணவன் விட்டு போகிறது சில கருத்து வேறுபாடு வரக்கூடிய ச வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் விட்டு கொடுத்து செல்வது மிக சிறந்தது இந்த மாதம். அது மட்டும் தான் கடைப்பிடிக்கணும். மற்ற நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டாம். உங்கள் அனைத்துமே யோகமாக அமைப்பது. அதே போல் வாழ்க்கையில் வந்து நீங்கள் இனிமேல் தான் ஜெயிக்க போகிறீங்க. இனி ஒரு காலம் ரிஷபராசி அன்பர்கள் அனைவருக்கும் குரு குரு வரப்போகிறார். குரு வந்தார் அப்படின்னா ஒருத்தர் குரு தான் முக்கியம். ஒரு மனிதன் வாழ்க்கையில் வந்து எப்படியா இருந்தாலும் ஒரு குரு வந்துடுவார். பள்ளிக்கூடம் படிக்கையில் வாத்தியார் குருவாக இருப்பார்.
வீட்டில் இருக்கையில் தந்தை குருவாக இருப்பார். அதே போல் ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு குரு வச்சு தான் போயிட்டுருக்கோம். அப்போ இறைவனே உங்களுக்கு வந்து ராசிக்கு வரும் காலகட்டத்தில் நீங்களே குருவாக மாறக்கூடிய தன்மையை உங்களுக்கு பெற்றுத்தரும். அதே போல் இந்த மார்கழி மாதம் இறை வழிபாடு செய்யுங்க. எல்லாருக்கும் உகந்த மாதமாக இந்த மாதம் இருக்குது. அதாவது ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் வந்து ஒரு அருமையான மாதம். அனைத்து விஷயத்திலுமே ஜெயமாகக்கூடிய மாதம். அனைத்துமே உங்களுக்கு இல்லம் தேடி வரக்கூடிய மாதமாக இருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது அதுவாகவே மாறக்கூடிய தன்மையை கொடுக்கும். அது உங்களை தேடி வரும். அதே போல் நம்ம வீடியோ போடக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா நம்ம தொன்மையான ஒரு ஆலயம் தான் இது. குறும்ப நாயன்மான் அறுபத்தி மூணு நாயன்மார் ஒருத்தரான குறும்ப நாயன்மான் சொல்லக்கூடிய தலம். இது வந்து மத்திய கரும்புகள் இருக்குது. அதே போல் கேன்சர் கட்டி பிரச்சனை உள்ளவங்க, கிட்ட டாக்டரே கைவிட்டார் சாமி அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இங்கே வந்து ஒரு தீர்த்தம் இருக்குது. அந்த சுனைமேல தீர்த்தம் இருக்குது, வந்து எடுத்துகிட்டு போங்க. இது புதுக்கோட்டை மாவட்டம் சேந்தமங்கலம் அருகில் இருக்குது. கண்டிப்பாக புதுக்கோட்டை வந்தீங்கன்னா அதை வந்து இறை வழிபாடு செஞ்சுட்டு போங்க. அனைவருக்குமே நல்ல ஒரு பயனை கொடுப்பார். அதனால் இந்த ரிஷபராசி என்பவர்கள் மார்கழி மாதம் உங்கள் சிந்தனை பூரா எப்படி இருக்கும்னா, க உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த விஷயத்திலும் உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயத்திலும் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். கடன் கடன் கண்டிப்பாக கடன் அடையக்கூடிய தன்மை கொடுக்கும். ரிஷபராசி யாராக இருந்தாலும் சரி, ஒரு நகை அடகு வச்சுருங்க சாமி, அதை திருப்பிட்டு என்ன பண்ணுவீங்க? ஒரு நகையை திருப்புவீங்க, இல்லை ஒரு நகையை விற்றுட்டு திருப்புவீங்க, இல்லை ஏதோ ஒரு வகையில் நகை உங்களை தேடி வரும். ஆ ஆபரணங்கள் ஆபரண சேர்க்கை ஏற்படும். அதே போல் கடனை ஏதோ ஒரு சூழ்நிலை ஒரு லோன் போட்டு லோன் அடைக்கிறது, இல்லை ஏதோ ஒரு வகையில் ஒரு ஒரு உதவி கேட்டிருக்காங்க அந்த கிடைச்சி மறு ஒரு கடன் அடைக்க ஏதோ ஒரு வகையில் சிறு கடனை ஒரு பகுதியை அடையக்கூடிய சூழ்நிலையை இந்த மாதம் உங்களுக்கு பெற்றுத்தரும். சரிங்களா? அதில் ரிஷபராசி என்பவர்கள் மார்கழி மாத பலன்கள் வந்து ஒரு அருமையான ஒரு மாதமாக இருக்குது. இதை பயன்படுத்திங்க. தகுந்த நேரத்தில் ஜோதிடர் அணுகி உங்களுடைய உங்களுடைய தசாபுத்தியை பார்த்துக்கோங்க. அதற்கேற்ற முடிவோட கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதம் ஒரு ஜொலிக்கும் மாதமாக இருக்கும்.